Praise the Lord. இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன். ஆமென். இங்கே தாவீது ராஜா ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தில் நான் நடக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், வீணரோடே நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேர்வதில்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. ஆமென். ஆண்டவருடைய சத்தியத்தின்படி நாம் வாழ வேண்டும். அதுவே முக்கியமான காரியமாய் இருக்கிறது. இங்கே கூட ஆண்டவர் தாவீது ராஜாவின் மூலியமாய் இந்த வசனங்களை எழுதும்போது ஒரே ஒரு வார்த்தையில் தீய மனிதர்களுடன் நான் சேரமாட்டேன் என்று எழுதி வைத்திருக்கலாம். ஆனால் இங்கே ஒவ்வொரு காரியமாய் நமக்கு விளக்கி கூறுகிறார். காரணம், நாம் அந்த வழிகளில் நடக்கும்பொழுது அது நமக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதை குறித்து தான் இங்கே பார்க்கிறோம். பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. ஆமேன். இந்த பொல்லாதவர்களின் நோக்கமே மற்றவர்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்பதே. அவர்களை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் பொல்லாங்கு செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அவங்களை குறித்து இங்கு தாவீது ராஜா சொல்கிறார், அந்த கூட்டத்தாரை நான் பகைக்கிறேன் என்று. ஆமேன். நமக்கும் யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் இருக்கிறது. ஆமேன். இங்கே கூட பார்க்கிறோம், வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை என்று. ஆமேன். அதாவது இந்த பொல்லாதவர்கள் யார் என்று பார்த்தோம்னா, சாத்தானும் அவனுடைய தூதர்களும், அதாவது தீமையான காரியத்தை செய்கிறவர்கள். அவர்களுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்களை நாம் பகைக்க வேண்டும். பகைக்க வேண்டும் என்றால் அவர்கள் செய்கிற கிரியைகளுக்கு நாம் ஒத்து போகாமல் இருக்க வேண்டும். அவர்கள் செய்கிற தவறான காரியத்தை நாம் பின்பற்றவும் கூடாது. அதுக்கு தான் தாவீது ராஜா இங்கே சொல்கிறார், பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன் என்று. ஆமேன். அதே போல இரண்டாம் காரியம், துன்மார்க்கரோடே உட்காரேன். இந்த துன்மார்க்கர் அவர்களுடைய கேரக்டரை நாம் பார்க்கும்பொழுது தீமை செய்வதே அவர்களுடைய முழு எண்ணமாய் முழு நோக்கமாய் இருக்கிறது. அவர்களுடைய பழக்கம் எல்லாமே தீமை செய்வது, அதாவது அவர்கள் விரும்பி பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து இங்கு தாவீது ராஜா சொல்கிறார், அந்த மாதிரியான மனிதர்களோடே, துன்மார்க்கமான மனிதர்களோடே நான் உட்காரேன் என்று. அதாவது அவர்களுடன் உட்காருவது என்றால் அவர்களுடைய ஆலோசனையை கேட்பது, அவர்களோடு நாம் ஒரு பழக்கத்தை வைத்துக்கொள்வது, அதாவது அவர்களுடைய செயல்களை நாம் கவனிப்பது, அதை நாம் வெறுக்காமல், அந்த இடத்தை விட்டு நாம் போகாமல், அந்த பாவத்தை நாம் வெறுத்து தள்ளாமல் அவர்களுடன் உட்கார்வது. இவ்விரண்டு மனிதர்களை குறித்தும் இங்கே தாவீது ராஜா மூலியமாய் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். பொல்லாதவர்கள், துன்மார்க்கர். ஆமேன். நம்முடைய வாழ்விலும் கூட நம்மை சுற்றிலும் அநேக பொல்லாதவர்களும் துன்மார்க்கரும் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பார்க்கும்பொழுது என்ன செய்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்டவர்கள் மனிதர்கள் மாத்திரம் கிடையாது. ஏன்னா இவர்கள் சாத்தானுடைய தூதர்களாய் இருக்கிறார்கள். சாத்தான் எப்படி வேணாலும் வந்து நம்மை வஞ்சிப்பான். அவன் ஆட்கள் மூலியமாய்தான் வந்து வஞ்சிக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. சில எண்ணத்தை நம்முடைய இருதயத்தில் விதைத்து, இல்லைனா ஆண்டவருடைய வசனத்துக்கு மாறாக நாம் அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்துவது, ஆண்டவரிடத்தில் நாம் நெருங்கி போகாமல் நம்மை பின்னோக்கி தள்ளுவது, நமக்கு சில பலவீனத்தை கொடுத்து நாம் ஆண்டவர் மீது அவ்விசுவாசம் கொள்ளும்படி காரியத்தை செய்கிறது. இது எல்லாமே சாத்தான் செய்கிற தந்திரங்களாய் இருக்கிறது. இது மாத்திரம் கிடையாது, இது போல அநேக தந்திரத்தை அவன் பின்பற்றுகிறான். ஆனால் அந்த தந்திரத்தை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் எத்தனை தந்திரத்தை உபயோகப்படுத்தினாலும் நாம் அதில் விழாதபடிக்கு ஒரே ஒரு காரியம் நமக்கு இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சாத்தான் எத்தனை விதமான தந்திரத்தை உபயோகப்படுத்தினாலும் நாம் விழாதபடிக்கு நம்மை காப்பது ஒரே ஒரு சத்தியம்தான். ஆமேன். நமக்கு சத்தியம் என்பது நிறைய கிடையாது. ஒவ்வொரு சத்தியமும் நமக்கு ஒவ்வொரு விதமாய் சொல்லப்படவில்லை. ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரே ஒரு சத்தியம்தான் மெய்யான சத்தியமாய் இருக்கிறது. அதாவது மனுஷங்க சொல்கிற ஃபிலாசபியும் கிடையாது, சயின்ஸ் என்ன சொல்கிறதோ அதுவும் கிடையாது, முன்னோர்களின் பாரம்பரியமும் கிடையாது. இல்லைன்னா மனிதர்கள் அவர்களுடைய ஐடியாஸை பைபிள்லேருந்தே எடுத்து சொன்னாலும் அவர்களுடைய ஐடியாஸை சொல்வது நமக்கு உபயோகப்படாது. எது உபயோகப்படும் என்றால் ஆண்டவர் பேசுகிற வார்த்தைகள். ஆமீன். ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேதம். ஆமீன். இதில் எல்லாவற்றிலும் இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் சாத்தானுடைய வழிகளை நாம் ஆராய்ந்து பார்த்து அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர்தான் வழி, அவரே சத்தியம். ஆமேன். அந்த சத்தியத்தை நாம் பின்பற்றும் பொழுது இவைகள் எல்லாத்திலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்வோம். ஆமேன். இந்த பொல்லாதவர்களும் துன்மார்க்கர்களும் யாரை குறிக்கிறார்கள் என்று பார்த்தோம்னா சாத்தானை. சாத்தான் வருவது எதற்கென்று பார்த்தோம்னா திருடவும் கொல்லவும் அழிக்கவும். ஆமேன். இந்த மனிதர்களும் இதை தான் பின்பற்றுவார்கள், கொல்லுவார்கள். அதாவது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய ஆசிர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசிர்வாதத்தையும் கொல்லுகிறவர்களாய், திருடுகிறவர்களாய், அழிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆமேன். ஆவிக்குரிய ஆசிர்வாதம் ஆண்டவரால் நமக்கு பெறப்பட்டிருக்க அதை சாத்தானால் தொட முடியுமா என்று பார்த்தோம்னா நிச்சயமா கிடையாது. அதற்காக தான் சில பொய்யான உபதேசத்தையும் பொய்யான சிந்தனைகளையும் நம்மிடத்தில் விதைக்கிறான். அதை விதைக்கும் பொழுது நாம் அதை பின்பற்றி போவோமே ஆகில் நாம் நிச்சயமாய் பாவத்தில் விழுந்து விடுவோம். ஆமேன். மோசே கூட இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படி போகும்பொழுது என்னென்ன அடையாளத்தை செய்தாரோ அதே போல எகிப்தில் உள்ள சாஸ்திரிகளும் மந்திரவாதிகளும் செய்தார்கள்.
ஆரோன்.
ஆமேன். ஆனால் அந்த மந்திரவாதிகளும் சாஸ்திரிகளும் செய்தது தோற்று போயின, மோசேவினிடத்தில் தோற்று போயின. அதாவது ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்பாக அவைகள் தோற்று போயின. அதே தான் நம்முடைய வாழ்விலும் சாத்தானும் சில அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வான். எதற்கென்று பார்த்தோம்னா நாம் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகும்படியாக. அதே போலதான் சில ஆசிர்வாதத்தையும் நமக்கு கொடுப்பான். எதற்கென்று பார்த்தோம்னா நாம் ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தை பெறாதபடிக்கு. அதனால இவைகளிலிருந்து நாம் எப்படி தப்பிக்க வேண்டும் என்று பார்த்தோம்னா அதற்காக தான் இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. ஆமேன். நம்முடைய வாழ்விலும் நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் பொல்லாதவர்களுடனே கூட சேர்ந்துக்கிட்டு நாமும் பொல்லாத காரியத்தை நடப்பிக்கிறோமா? பொல்லாத காரியத்தை நாம் செய்யலைனா கூட அதை நாம் பகைக்காமல் அதை ஆதரிக்கிறோமா? நான் எதுவுமே செய்யலை, என்னோட கூட இருக்கிறவர்கள் தான் அதை செய்கிறார்கள், நான் சும்மாதான் இருக்கிறேன் என்று நாம் நினைக்க வேண்டாம். நான் எதுவுமே செய்யலையே, அவங்க தானே எல்லாத்தையும் செய்கிறாங்க, என்னுடைய நண்பர்கள் தானே எல்லாவற்றையும் செய்கிறார்கள் என்று நாம் சொல்ல வேண்டாம். இப்பொழுது நாம் அவர்களோடு கூட இருக்கிறது போல இருக்கும். காலம் வரும்பொழுது நம்மையும் சாத்தான் அதிலே தள்ளிவிடுவான். நமக்குள்ளே என்ன எண்ணம் வரும் என்றால், அவங்க தீமை தானே செய்கிறாங்க, நன்றாக இருக்கிறார்களே, அதனால் நாமும் ட்ரை பண்ணலாமே என்று நாம் அந்த வலைக்குள் விழுந்து விடுவோம். அதே போலதான் துன்மார்க்கரோடே உட்கார்கிறோமா என்றும் நாம் யோசிக்க வேண்டும். அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நாம் நோ சொல்ல பழக்கி கொள்ள வேண்டும். இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா எனக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரி, இவர்கள் இந்த மாதிரியான காரியத்தை செய்ய சொல்கிறார்கள், அதனால்தான் நான் செய்கிறேன், அவங்களை எதிர்த்து என்னால் எதுவும் பேச முடியலை என்று நாம் நினைக்க வேண்டாம். ஆமேன். நம்முடைய சூழ்நிலை நம்முடைய ஆண்டவருக்கு கட்டாயமாக தெரியும். அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். நாமாகவே நம் மீது நம்பிக்கையை வைத்து இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியாது என்றும், இல்லைனா இதிலிருந்து எப்படியாவது நான் வெளியே வந்து விடுவேன் என்றும் நாம் நம்மீதே ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டாம். நம்மீது நம்பிக்கையை வைத்தால் நம்முடைய பலம், ஆமீன், நம்ம வீக்காக இருக்கும்பொழுது நம்ம அந்த பாவத்தில் விழுந்து விடுவோம். இதுவே நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம். நாம் எப்பொழுது வீக் ஆகுறோமோ அப்போது அந்த பாவத்தில் விழும்படி. அதனால் எந்த மாதிரியான சூழ்நிலையாக கூட இருக்கலாம், நாம் துன்மார்க்கரோடே உட்கார வேண்டாம். ஆமேன். தீங்கு செய்கிறவர்களோடே, பாவம் செய்கிறவர்களோடே நாம் உட்கார வேண்டாம். அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் நடக்கும் இடத்தில் நாம் உட்காரவும் வேண்டாம், அதை ஆதரிக்கவும் வேண்டாம். நாமும் கூட கேள்விப்பட்டிருப்போம், டிவி பார்க்காம இருக்கிறது தான் ஆண்டவருக்கு பிரியமான காரியம், நாம் வெள்ளை உடை அணிந்தால்தான் ஆண்டவருக்கு பிரியமான காரியம், நாம் நகைகளை போடாமல் இருந்தால்தான் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருப்போம் என்று நினைத்து கொள்கிறோம். ஆனால் ஏன் அப்படி நினைக்கிறோம்? இது எல்லாமே நிஜமாலே பைபிளில் இருக்கிறதா என்று பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. இதெல்லாமே மனுஷர்களுடைய போதனைகளாய் இருக்கிறது. அதற்கு பதிலாக ஆண்டவருடைய சத்தியம் என்ன சொல்கிறது என்று பார்த்தோம்னா, தீமையான விஷயத்தை விட்டு விலக வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமேன். டிவியில நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை பார்க்கிறோமா, கேட்கிறோமா, அதை நாம் கற்றுக்கொள்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். அப்படி செய்வது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். ஆமேன். அது பாவமாய் இருக்கிறது. அதே போல நம்முடைய நடக்கை அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்குகிறது போல இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அது வெள்ளை ட்ரெஸ் போட்டாலும் சரி, கலர் ட்ரெஸ் போட்டாலும் சரி, நாம் அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்கினால், இல்லைன்னா நமக்குள்ளேயே ஒரு பெருமையை கொண்டு நாம் அதன்படி ஆடைகளை அணிந்தால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அதே போலதான் நாம் நகைகளை போட்டுக்கொண்டு அதன் மீது நம்முடைய ஆசையையும் அதன் மீது பெருமையையும் வைத்தால், அது இல்லாதவர்களிடத்தில் நாம் பெருமையாய் நடந்து கொண்டு அவர்களை நாம் அலட்சியமாய் நடத்தினால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாய் இருக்கிறது. ஆமேன். அதனால மனிதர்களுடைய போதனைகளின்படி தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதே என்று மனுஷங்க என்ன சொல்கிறார்களோ அதின்படி நாம் கேட்காமல், ஏசப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதின்படி நான் செய்ய எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். அப்பொழுதே நாம் நீதிமான்களாய் மாறுவோம். ஏன்னா மனுஷர்களுடைய போதனையின்படி நாம் நடந்தால் நம்முடைய வெளி தோற்றம்தான் சுத்தமாக இருக்குமே ஒழிய நம்முடைய இருதயம் சுத்தமாய் மாறாது. நாம் என்னதான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ட்ரெஸ் போட்டாலும் நம்முடைய இருதயம் அசுத்தமாக இருந்தால் அதனால் பிரயோஜனம் என்ன? அதே போல் நகைகளின் மீது ஒரு பற்றுதல், ஒரு ஆசை வைத்து கொண்டே நம்முடைய இருதயத்தில் நாம் தவித்து கொண்டு இதெல்லாம் நான் ஆண்டவருக்கு தான் செய்கிறேன் என்று அதை கழற்றி போட்டு அதை போடுகிறவர்களை நாம் பாவிகளாய் பார்க்கையில் நமக்கு என்ன பலன் உண்டு? அதே போலதான் நான் டிவி பார்க்க மாட்டேன் என்று சொல்லிட்டு நம்முடைய சிந்தனைகள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாக இருந்தால் அதனால் நமக்கு பலன் என்ன? அதனால ஆண்டவர் சொல்கிறது என்ன? ஆண்டவர் பரிசுத்தராக இருக்கிறார். அவர் நம்மையும் பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிதான் அழைத்திருக்கிறார். நாம் பாவம் செய்வது எவ்வளவேனும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். ஆமீன். அதனால ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நாம் பாவம் செய்தா நமக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது உண்டு, நிச்சயமாக உண்டு. ஆமீன். அதே போல நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தமாக்காமல் வெளிப்புறத்தை மாத்திரம் நாம் சுத்தமாக்கினால் அதனால் நமக்கு என்ன பலன் உண்டு? அதனால நம்மை நாமே வஞ்சித்து கொள்ளாமல் ஆண்டவருடைய சத்தியத்தின்படி நாம் நடப்போம். மனிதர்களுடைய போதனைகளின்படி அல்லாமல், மனிதர்களுடைய ரூல்ஸின்படி இல்லாமல் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்று நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்ப்போம். ஏசப்பா என்னோடு கூட பேசுங்க என்று அவரிடத்தில் நாம் கேட்போம். ஏசப்பா பரிசுத்தத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க, என்னை பரிசுத்தமாய் வாழ வைங்க என்று அவரிடத்தில் நாம் கிருபை கேட்டு நம்மை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போம். அவரே நம்மை பரிசுத்தமாய் மாற்றுவார். அதனால மனுஷங்க என்னதான் நமக்கு போதித்தாலும் அதை நாம் வேதத்துடன் ஒப்பிட்டு பார்ப்போம். வேதத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதுதான் நமக்கு முக்கியம். ஆமேன். அதனால ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழ்வோம். அவரே நம்மை பரிசுத்தமாக்குவார். ஆமேன்.